இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம். Welcome back to Susila's Kitchen.
நேற்றுக்கு வந்து ஆட்டி வச்சுருந்தேன் அந்த மாவு தான் வந்து இன்றைக்கி காலைல புளிக்க வச்சதுக்கப்புறமா வந்து மில்லட்ஸ் தோசை வந்து செஞ்சிட்ருக்கேன். காலையிலே வந்து தக்காளி சட்னி செய்யலான்னு நினச்சேன். அப்படி நினச்சிட்டு தான் நேற்றுக்கு நைட் நான் தூங்கினேன். ஆனால் வந்து லேட்டாக எழுந்திரிச்சிட்டேன். அதனால் வந்து கோகோனட் சட்னியே செஞ்சுக்கலாம், தேங்காய் சட்னியே செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு தேங்காய் சட்னி செஞ்சுட்டேன். இன்றைக்கி வந்து 9:45 ஆயிடுச்சு நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கு. ஸோ எவ்வளோ தான் வந்து அவாய்ட் பண்ண ட்ரை பண்ணாலும் வந்து வெயில் காலத்துக்கு வந்து நமக்கு வந்து டீ குடிக்காமல் இருக்க முடியல. ஸோ டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து ஆல்ரெடி லேட் ஆயிடுச்சு, 11 o'clock ஆயிடுச்சு. அதனால் வந்து அப்போவே வந்து லஞ்ச் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நாங்கள் வெண்டைக்காய் குழம்பு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ இன்றைக்கி வெண்டைக்காய் வந்து குழம்பு செஞ்சிடலான்னு சொல்லிட்டு வெண்டைக்காய் குழம்பு செஞ்சாச்சு. அதுக்கப்புறமா வந்து காலிஃப்ளவர் வந்து எண்ணெக்காய் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலிஃப்ளவர் எண்ணெக்காய் செஞ்சிட்ருக்கேன். ரசம் வந்து நேற்றுக்கு நைட்டு வச்சதே ரசம் இருக்குது. நேற்றுக்கு தான் வந்து சிக்கன் செஞ்சோம். அதனால் இன்றைக்கி வந்து நான்வெஜ் எதுவுமே எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான்வெஜ் நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து எடுக்கவே இல்லை. இன்றைக்கி ஃபுல்லாகவே வெஜ்ஜாகவே சாப்பிட்றலாம். அதுக்கப்புறம் வந்து அப்பளம் பொரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பளம் வந்து கொஞ்சம் பொரித்தேன் நான். அந்த வெயிலுக்கு எப்போயுமே ஜூஸ் குடிச்சிட்ருக்கணும் அப்படின்னு தோணலை. அதனால் வந்து மோர் வந்து கலக்கி வச்சுட்டேன். ஸோ மோர் கலக்கி வந்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். எப்பப்போ வேணுமோ நம்ம வந்து எடுத்து குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எங்களுடைய ஊர் திருவிழாவில் வந்து மோர் வந்து இந்த வெயில் காலத்துக்கு வந்து பந்தல் பந்தலாக போட்டு மோர் வந்து ஃப்ரீயாக கொடுப்பாங்க. எனக்கு இந்த மோர் கிடைக்கிறப்போ அதை தான் வந்து எனக்கு ஞாபகம் வந்துச்சு. ஸோ மோர் டேஸ்ட் பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு. நான் பச்சை மிளகா எதுவும் போடல, ஏன்னா காரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போது வந்து எங்களுடைய லன்ச் வந்து ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. வெண்டைக்காய் குழம்பு, காலிஃப்ளவர். ஸோ அவ்வளோதான், இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். ஸோ ஒயிட் ரைஸோட வெண்டைக்காய் குழம்பு, காலிஃப்ளவர் எண்ணெக்காய், அப்பளம், இதுதான் எங்கள் லன்ச். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.